வணக்கம் சார்.
நீயா? நீ இருக்கேன்னு வெளிய ஒரு போடு போடக்கூடாது. நீ இருக்கேன்னு தெரிஞ்சா நான் வந்திருக்க மாட்டேனே.
வணக்கம் மிஷன், நன்றாக இருக்கிறேன்.
எப்படி இருக்கீங்க?
மரியாதை கொடுத்து தான் மர்டர் பண்ணுவானுங்களோ.
எடப்பாடி பழனிசாமி அவரோட சுற்றுப்பயணம் முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை முடிக்கிற டைம்ல இருக்கிறாரு.
ரொம்ப நாலு இடத்துக்கு போகணும் வரணும், மாடி படிக்கட்டு ஏறணும் இறங்கணும்.
பப்ளிக் கிட்ட என்ன மாதிரியான ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணிருக்கு?
பப்ளிக் கிட்ட நீங்க இது வந்து இப்ப கூட்டம் வருதுன்றது உண்மைதான்.
அப்பா எவ்வளவு கூட்டம்!
ஒரு பிக்கியும் காணா.
எப்படி சொல்லலாம்னு கேட்டீங்கன்னா பெருங்கூட்டம்னு சொல்ல முடியாது, பட் குறிப்பிடத்தக்க கூட்டம் வருது.
மாறி மாறி பேசுறீங்க. மாறல நான் நாறிடுவோம்.
இந்த ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய மனநிலையை தான் அது காட்டுது. ஆனா என்ன 8 மாசம் இருக்குது, இந்த கூட்டத்தை தக்க வைக்கணும், இதை விட அதிகமா கூட்டத்தை கூட்டணும்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டேன்.
தொடர்ந்து மூணு தேர்தலில் தோல்வியை சந்திச்சவனுக்கு இது ஒரு கட்சி மறுபடியும் எந்திரிச்சு நிக்குதுன்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குது.
இதோ பாருண்ணா, இது நிக்குது, பரவாயில்லண்ணா, மூவ்மெண்ட் இருக்குது.
கூட்டத்தை மட்டும் வச்சு எடை போற்ற முடியாது, ஆனா கூட்டத்தை வச்சு நம்ம ஒதுக்கி தள்ளவும் முடியாது. 8 மாசம் இருக்குது இன்னும். அந்த 8 மாசத்துல என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனா நான் தொடர்ந்து கேள்விப்படுறது அவருக்கு வரக்கூடிய கூட்டம் ஆச்சரியம் கொடுக்கக்கூடியதா இருக்குது.
உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
முதல்ல ரெட்டை இலையை காப்பாற்றணும், ஏன்னா அது அங்கே போய் சிக்கிக்கிட்டு இருக்குது. ரெட்டை இலையை மோடி கவர்மெண்ட் நினைச்சது, மோடி நினைச்சாருன்னா அமித்ஷா நினைச்சாருன்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி முடக்க முடியும்ன்ற.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா, விளங்குமாடா? போடா போடா போய் வேலை வெட்டிருந்தா பாருங்கடா.
இலை இல்லைன்னா இவங்க கஷ்டம், அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஆனால் பட்ட ஜெயலலிதாவே இலை இல்லாமல் இப்போ சேவலில் நின்று 27 சீட்டு தான் ஜெயிச்சாங்க.
இப்ப அவன் உன்ட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற? மூக்க பிச்சு முடியும் உன்னைய.
சின்னம் இல்லைன்னா கஷ்டம், அவ்வளோ சீக்கிரம் முடக்க முடியாது. ஆனால் அந்த சின்னத்தை முடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரிஞ்சது வந்து
நீ கேட்கறத பார்த்தா நீயே சில்லறையா வாங்கிட்டு நீயே ரூட்டை போட்டு கொடுப்ப போல இருக்கு.
நான் பிஜேபியோட போனது உங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை உண்டாக்கியிருக்கு. அந்த நெருக்கடியை மீறி பார்க்கும்போது இந்த கூட்டம் ஆச்சரியமானது. ஏன்னா பிஜேபியோட போனால் அது புதகுழின்றது எல்லாருக்குமே தெரியுது.
God is கிரேட்டா. டேய் பண்ணிட்டு ராமசாமி மாட்டிக்கியா? விரலுக்கு தகுந்த வீக்கம், உனக்கு தகுந்த துக்கம்.
என்ன கொடுமைடா இது!
அந்த புதகுழி மத்தியில தான் இவங்க போயிருக்காங்க. இது தனிப்பட்ட முறையில் எடப்பாடிக்கு சில நெருக்கடிகள் இருந்தது, போனாருன்னாங்க. அதை தாண்டி கட்சி ரீதியாக வரக்கூடிய நெருக்கடிகள், பிஜேபியோட போனது அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பின்னடைவு.
இப்பதான் நான் கஷ்டப்பட்டு முன்னேறேன். முன்னேறதுக்கு என் காலாட கிடைச்சிட்டா. டேய் அண்ணா, நான் சேஃபா செட்டில் ஆயிட்டேன், நீ சேஃபா? டேய் இறங்கி போடா கால்ல இருந்து.
இன்ன வரைக்கும் கீழே வந்து கட்சிக்காரங்கிட்டையும் ஜெல்லாவில், வாக்காளர்கள்ட்டையும் ஜெல்லாவில். திமுகவை நச்சனை வெறுக்கக்கூடியவங்க கூட வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸை பார்த்து முகம் சுளிக்கிறான்.
என்ன என்ன அண்ணனை போட்டு தள்ளலாங்கிற முடிவோட வந்துட்டியாங்க?
இல்லனே, நம்ம தொழிலுக்காகத்தான் இதெல்லாம் எடுத்துட்டு வந்தேன்.
என்ன தொழில் இங்க பாரு?
கட்சிகள் ஆப்வியஸ்லி காசு கொடுப்பாங்க, தொண்டர்கள் நிறைய பேர் வருவாங்க.
காசால மட்டும் இந்த கூட்டம் அஃப்கோர்ஸ் காசு செலவு பண்ணப்பட்டிருக்கும், காசு இல்லாம வரமாட்டோம். ஆனா அதையும் தாண்டி கூட்டம்.
அதையும் தாண்டி கூட்டம்
இந்த கிரேட் கிரிகாலுடைய மேட்சுக்கு பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா? ஏ மாப்பிள்ள, கூட்டமே எவ்வளவு இருந்தா கலெக்ஷன் ஹெவியா இருக்கும்ல.
கலெக்ஷன் கரைஞ்சிச்சு மாமே.
என்னடா சொல்ற?
எதிர்த்து பேசி நரேட்டிவை செட் பண்ண வேண்டியது எதிர்கட்சி. அது மிசரபிளி ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஃபெயில்டு. பாமக அவங்க அப்பா புள்ள சண்டையில அவங்க அதுலயே கவனமா இருக்காங்க.
ஏண்டா அடிக்கிற? போனா போகுது, பெத்த பிள்ளையாச்சேன்னு பார்த்தா வாடாங்கிற போடாங்கிற, என்னடா நினைச்சிட்டு இருக்கிற?
இந்த கோயில் விவகாரம், அறநிலையத்துறை காசுல கோயில் துட்டுல காலேஜ் கட்டலாமான்னு கேட்டது தவறான ஒரு கருத்து. அது மக்கள் மத்தியில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை ஏற்படுத்துச்சு.
கெட்டவங்க, வெக்கம் கெட்டவங்க, திருந்தணும். பாருங்க எப்படி இருக்கிறாங்க. மாதிரி அதிகார வர்க்கத்துக்கு அடிபணிஞ்சு சொந்த மண்ணுக்கும் மண்ணின் மைந்தர்களுக்கும் இந்த மக்களுக்கும் துரோகம் செய்யணும்னு நினைக்கிறாங்களே, அந்த அயோக்கியங்களுக்கு சொல்றேன்.
கண்டிப்பா அதெல்லாம் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக திசை தெரியாமல் போயிடுவாங்க.
ஏற்கனவே பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸை பார்த்து வெறுப்படைந்தவர்களுக்கு இவரோட இந்த பேச்சு வந்து இவர் முழுக்க பிஜேபியை சங்கியா மாறிட்டார்ன்ற தோற்றத்தை தான் ஏற்படுத்துச்சு.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
அதுக்கு பிறகு ஒரு 10 நாள் பொறுத்த நான் அப்படி சொல்லலை, அரசாங்கம் தாராளமாக கோயில் காசுல எனக்கு கல்லூரி கட்டலாம்னு சொன்னால டேமேஜ் கண்ட்ரோல் தானே ஒழிய, ஆனால் டேமேஜ் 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 தான்.
அவர்தெல்லாம் வந்துருச்சுங்க, தப்பா நினச்சிக்காதீங்க.
சொன்னீங்களா?
அதை கட் பண்ணிருங்க.
என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்.
அப்புறம் நான் வந்து இவர் பிஜேபியை பற்றி பேசும்போது நான் ஒன்றும் ஏமாளி அல்ல அப்படின்றதெல்லாம் அது ஒன்றும் பெருசாக எடுபடலை மக்களுக்கு. ஏன்னா அடுத்த நாளே அண்ணாமலை சொன்னாரு, நாங்களும் ஏமாளி இல்லைன்னா.
அவர் சொல்றதெல்லாம் உண்மையா? உனக்கு பொறாமையா?
ஐயோ, என்ன பத்தி தப்பா நினைக்காத, எல்லாம் நட்புக்காக.
நட்பு, நான் சந்தோஷமாக இருப்பது உனக்கு புரியலையா?
ஐயோ, நான் சொல்றது உனக்கு புரியலப்பா. வேண்டாம், அட போங்கய்யா.
அமித்ஷா சொல்றதை நம்புவானா, எடப்பாடி சொல்றதை நம்புவானா? அண்ணாமலையும் எடப்பாடியும் சொல்றாங்கன்னா வேணா எடப்பாடி சொல்றதை நம்புவாங்க. அமித்ஷாவும் எடப்பாடியும் சொல்றாங்கன்னா அமித்ஷா சொல்றதான் மக்கள் நம்புவாங்க.
எனக்கு தெரியும்டா, நெஞ்சுக்குள்ள நீ ரொம்ப நாள் வஞ்ச வச்சிருக்க, நேர்ல பேசினா திட்ட முடியாதுன்னு மப்பேத்தி திட்டுறியா?
உங்க நம்பகத்தன்மை அங்க கேள்விக்குறியாகுது. அதனால இந்த கூட்டணியை பலவீனப்படுத்துற வேலையை அண்ணாமலை இல்ல அமித்ஷாவே செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஒன்னோட தான் சொல்றேன், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும், மயிரத்தா மலரும்.
அவர் எந்த எல்லைக்கும் போவார், எந்த எல்லைக்கும் அவர் போவார். பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு மறைமுகமா அவங்க கிட்ட இப்போதைக்கு அதிகாரத்துல பங்குன்னு சொல்லாதீங்க, எனக்கு ஓட்டு போயிடும், முடிஞ்ச பிறகு நான் கண்டிப்பா பவர் கொடுக்குறேன், நீங்க சொல்றதெல்லாம் நான் கேட்கறேன், என்ன சிஎம் ஆக்கிடுங்கன்னு அவர் கேட்பார்.
அப்படியா?
நீ என்ன சொல்லலாம் நான் கேக்குறேன்.
கேட்கணும். Follow me.
எங்க போலாம்? போலாம், போய்த்தானே ஆகணும்.
Come come come.
இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் அதிமுகவை பலவீனப்படுத்துற வேலையில தான் பிஜேபி இறங்கி இருக்கு. அவங்களோட பிரதான எதிரி கொஞ்சம் நுட்பமா பாத்தீங்கன்னா 26ல திமுக ஜெயிச்சா பரவாயில்ல, அதிமுக எவ்வளவு பலவீனப்படுத்துறோமோ அவ்வளவு பலவீனப்படுத்திடணும்.
முதுகுல குத்திட்டு இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
இல்ல தப்பா
முடிவுக்கு இவங்க வந்ததுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் சம்பாதிச்ச சொத்தை காப்பாத்ததாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ரெட்டையில காப்பாத்துறது ஒண்ணு,
ரெட்டையில வெங்காயம் அது.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
திமுக கூட்டணி, அதாவது அவங்களுக்கான கூட்டணியை செட் பண்ண முடியல. திமுக கூட்டணிக்கு விசிகா அழைப்பு விடுக்கிறாரு, கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு அழைப்பு விடுக்கிறாரு,
எல்லாரையும் கூவி கூவி கூப்பிடுறாருங்க அவரு.
புரணிக்கு பிறந்த பயல. ஏண்டா பஞ்சாயத்து போட்டு டிவி நோண்டுற மாதிரி போறேன் வரேன் போறேன் அதையே பிடிச்சு நோண்டுறீங்களா?
சீமானுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்தது, அவருமே முழுமையா மறுத்திருக்கிறாரு.
இல்லைங்க, பிஜேபி இருக்கிறதால சீமானும் போக மாட்டாரு, விஜயும் போக மாட்டாரு. பிஜேபி இல்லைன்னா ஏடிஎம்கே விஜய் அலையன்ஸ் கண்டிப்பா வந்திருக்கும்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
ஓபிஎஸ் கண்டிப்பா உள்ள சேர்த்துக்கணும். ஓபிஎஸ் வந்து தென் மாவட்டங்கள்ல ஓரளவுக்கு 20 தொகுதியிலேயாவது ஒரு ஓட்டை உடைப்பாருன்றான். இப்ப அன்வர் ராஜா போன பிறகு முஸ்லீம் ஓட்டும் போய் முக்குலத்தோர் ஓட்டும் போச்சுன்னா கதை என்ன உங்களுக்கு?
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியல நீங்க.
தன்னோட அஜெண்டாவை வெளிப்படுத்தாம இருந்தாங்கன்னா ஏடிஎம்கேவை பலவீன பேசாம ஏடிஎம்கே இருந்தா கூட அசம்பிளி எலெக்ஷன்ல இந்துத்துவா ஆன்டி முஸ்லீம்ன்றதை பத்தி கவலைப்படாம மக்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணி ஓட்டு போட்டுருவாங்க.
பேசாம இருந்தாலே போதும். பிஜேபி இருந்தா
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
கூட்டணி ஆட்சின்றது அதிமுக இருந்து ஒருத்தர் சிஎம் ஆவாங்கன்றது, நாங்க கண்டிப்பா கூட்டணியில் இருப்போன்றது, நாங்க தான் செலக்ட் பண்ணுவோன்றது, என்டிஏ பார்லிமெண்ட்ரி போர்டு தான் சிஎம் செலக்ட் பண்ணுன்றது,
சிஎம் கேண்டிடேட் நாங்க தான் செலக்ட் பண்ணுவோம்.
எவ்வளவு மண்டங்களா!
ஒரு பொய்யான தகவல் சொல்லி கூட அப்படி நரேட்டிவ் செட் பண்ணார்.
பொய்யான தகவலையும் அதையோ சொல்லி சகட்டு மேனிக்கு அடிச்சு உண்மையிலேயே அந்த 4.5 வருஷத்துல டிஎம்கேக்கு எதிராக ஒரு நெரேட்டிவை வந்து அட்ராக்டிவ் நெரேட்டிவை செட் பண்ண முடிஞ்ச ஒரே லீடர் வந்து அண்ணாமலை தான்.
ஒரு நரேட்டிவ் செட் பண்ணார்.
இவர்தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, 10 10 ரூபா தர்றேன், இந்த மாதிரி போழ்ந்து பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதுல விழுற மாதிரி சொல்லுன்னு அவர் தானே சொல்ல சொன்னாரு.
அவர் பாட்டு அலைன்ஸுக்கு எதிராக தானே பேசிட்டு இருக்காரு. நான் ஒன்று மட்டும் உறுதியாக சொல்றேன் விஷயம், தொடர்ந்து அண்ணாமலை இப்படியே பேசிட்டு இருக்காருன்னா எலெக்ஷன் டைம்ல அது வரைக்கும் திமுக ரெண்டாவது முறை ஜெயிச்சு ஸ்டாலின் சிஎம் ஆவதை யாராலையும் தடுக்க முடியாது. அவர் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார்ல மாநில தலைவர் பதவி
இல்ல, அதான் கேட்கிறேன், எடப்பாடிக்காக அண்ணாமலை நீக்கியவர்கள் திரும்பவும் எடப்பாடிக்கு எதிராக வேலை செய்ய எப்படி அண்ணாமலைக்கு இடம் கொடுக்குறாங்க?
அதான் பிஜேபி உள்ள வச்சு அழிக்க, உள்ள வச்சு வச்சு செய்யறதுன்னு.
முதுகுல குத்திட்டுல, முதுகுல குத்திட்ட நீ துரோகம் பண்ணிட்ட நீ எனக்கு.
மாப்பிள்ள இல்ல மாப்பிள்ள,
சரி விடு, உனக்கு கெத்து போயிடுச்சு, அவ்வளவுதான். நீ கெத்து கிடையாது, நான் தான் கெத்து.
ஏடிஎம்கேவை வீக்கெண்ட் பண்றதுக்கு எல்லா ஃப்ரண்ட்லையும் பிஜேபியோட அமித்ஷாவும் ஒர்க் பண்றாரு, அண்ணாமலையும் ஒர்க் பண்றாருன்னா இது என்னங்க? ஆல்ரெடி அலைன்ஸ் கொலாப்ஸுங்க.
டேய் டேய், ஏன்டா அப்படி தரித்திரியம் பிடிச்ச மாதிரி பேசுற? டேய் டேய்,
கூட்டணி ஆட்சின்னு பேசுறதை தாண்டி இது பிஜேபி ஆட்சின்னு பேசுறாரு. பிஜேபி ஆட்சின்னு பேசினா வர ஓட்டு மொத்தமா காலின்ற புரிதல் அவருக்கு இருக்காதா? ஏன் பேசுறாரு? இது டேஷ் ஆகட்டும், இந்த அலையன்ஸ் போய் கிராஷ் ஆகட்டும், இது வழங்க வேணான்றாரு.
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டேன்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சாமி.